பஷீர்னு ஒருத்தருங்க, உங்களுக்கு தெரியாததல்ல, பக்கத்து ஊர் தான், பிரமாதமான எழுத்தாளர். அவர் ஒரு வாட்டி ஒரு சம்பவம் அவருக்கு நடக்குது, அவ அதை அவர் பதிவு பண்றாருங்க. நான் அதை வாசித்ததற்கு பிறகு அவர் இன்னொரு ஒரு புது இன்னொரு ஒரு கதையை எழுதுறார். நான் இந்த கதையை முதல்ல சொல்லிடுறேன், சுருக்கமா சொல்றேன். பஷீர் எழுதிட்டு இருக்கிறார். எத்தனை நாள் அவர் அப்படி உட்கார்ந்து இருந்தாருன்னு அவருக்கே நினப்பில்லை, ரெண்டு நாளா மூணு நாளான்னு. திடீர்னு அவருக்கு பசிக்குது. நேரா எழுந்திருச்சு என்ன பண்றார், ஜிப்பாவை எடுத்து போட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு சாப்பிடறதுக்கு போறார். ரெண்டு ரூபாய் மசால் தோசை உட்காந்து சாப்பிடுறார். சாப்பிட்டு முடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு கை அலம்பிட்டு நேரா கல்லாப்பெட்டியில வந்து நின்னு ஜிப்பால கை போடுறாரு. பர்ச காணோம். படிச்சாலே பதறுங்க அந்த அந்த கதை. பர்ச காணோம், தொழாவறாரு, காணோம். வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன் நான் தெரியல, காணோம். கல்லால உட்கார்ந்து இருக்கிற முதலாளி கிட்ட சொல்றார், அப்பா பர்சு எடுத்து போட்ட ஞாபகம் இருக்கு, இப்ப பாக்குறேன் இல்ல, நான் சாப்பிட்ட ரெண்டு ரூபா, நான் போய் அந்த காசை கொண்டு வந்துடுறேனே அப்படின்னு இவர் சொல்ல, அந்த கல்லால உட்கார்ந்து இருந்தவன் அவமானமாக ஒரு பார்வையை பார்த்து உரக்க சிரித்து, எத்தனை பேருடா இப்படி கிளம்பி இருக்கீங்கன்னு கேட்கிறான். மனசு பதறுது அவருக்கு. அசிங்கமா இல்ல? இன்னொருத்தன் உழைப்புல வந்து சாப்பிட்டுட்டு திருடிட்டு சாப்பிட்டுட்டு இப்படி காசு இல்லைன்னு சொல்லிட்டு போற என் மானம் இல்ல உனக்கு, இப்படி திட்டுறான். உடம்பெல்லாம் பதற, தன் காதில் மட்டும் அது விழவில்லை. அவன் சத்தமாக பேசுகிறான். நாற்பத்தைந்து பேர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எல்லோர் காதுகளிலும் அது விழுகிறங்கிற பதட்டத்துல, சரிப்பா சரிப்பா, கொஞ்சம் கொஞ்சம்ப்பா, நான் ஏதாவது வேலைன்னா கூட செஞ்சிடறேன்ப்பா, நான் கொடுத்துட்றேன்ப்பா, நான் கொடுத்துட்றேன்ப்பான்னு கெஞ்சுறார் அவர். பெருசா கொடுப்பியா நீ காசு? உன்னை பார்த்தாலே தெரியுதேடா உன்கிட்ட காசு இல்லைன்னு. அவர் எழுதிக்கிட்டே இருந்தாரா, மூணு நாள் நாலு நாளா எழுதிட்டு இருந்திருக்கிறாரு. முகமெல்லாம் சோகமா இருக்கு. அவர் இன்னும் குளிக்கவும் இல்லை, தூங்கல. உடனே அவர் சொல்றார், அந்த கல்லாப்பெட்டிக்காரன் சொல்றான், சட்டையை கழட்டுடா, சட்டையறா அப்படின்ன உடனே திரும்பி பார்க்கிறார். நாற்பத்தஞ்சு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவர் மனசுல சொல்லிக்கிறார், உங்களுக்காகத்தானே எழுதுகிறேன், ரெண்டு ரூபாய் கொடுக்கறதுக்கு உங்கள யாரும் இல்லையா? அவருக்கு வாயிலிருந்து வார்த்தை வரவில்லை. அவர்களை வேடிக்கை பார்த்து விட்டு சட்டையை கழட்டுறார். அவன் அதை அப்படியே கல்லாப்பெட்டியில போடுறான். தம்பி, நான் போய் உனக்கு வேலை ஏதாவதுனா செஞ்சிடறேன், நான் போய் காசு எடுத்துட்டு வர்றதுக்கு மட்டும் எனக்கு அனுமதி கொடு, மானத்தோட போயிருவியாடா நீ, வேட்டியை கழட்டுடான்றான்.
அவர் பதறி கண்ணெல்லாம் கலங்க, நான் பதறி போனேன் என்று சொல்லிட்டு அந்த வேஷ்டியை அவிழ்க்கிறதுக்காக போய் கைய வைக்கிறார் சார். எங்கிருந்தோ ஒரு குரல், சார் வேஷ்டியெல்லாம் அவுக்காத சார். நேரா ஒருத்தன் உள்ள என்ட்ரி, என்னயா எவ்வளோயா வேணும் உனக்கு? ரெண்டு ரூபா. இந்தாடா ஒரு ரெண்டு ரூபா போட்டு சார் ஜிப்பா போடு சார், போடு சார். ஜிப்பாவை அவனே போட்டு விடுகிறான். வெளியில் கையை அழைத்து கொண்டு வந்து ஒரு இருட்டு பக்கத்தில் நிறுத்தி தன்னுடைய வேஷ்டியின் மேல் பகுதியை அவிழ்த்து அப்படி காட்டுறான். இதுல எது சார் உன்னுடைய கைப்பை பணப்பை எடுத்துக்கோ சார். அவர் எழுதுறார், நான் பார்த்தேன், அதில் என் கைப்பை இல்லை, என் பணப்பை இல்லை, இதுல என் பணப்பை இல்லப்பா என்று நான் சொன்னேன். அவன் வேஷ்டியை மடித்து கட்டிக்கொண்டு முதுகை தட்டி கொண்டு பத்திரமா வீட்டுக்கு போ சார் அப்படி என்று சொல்லிவிட்டு அவன் இருட்டில் கரைந்தான். நான் அவனையே பார்த்து கொண்டிருந்தேன். அவர் இப்படி கதையை முடிக்கிறார். தோழமைகளே, ஏதோ மறந்து விட்டேனே, இப்படி என் மானத்தை காப்பாற்றி அவன் பெயரை நான் கேட்டிருக்க வேண்டும். நான் எழுத்தாளன் இல்லையா, பெயரை நான் பதிவு செய்ய வேண்டுமே. ஐயோ அவன் போய்விட்டானே. அவன் போனால் என்ன, அவனுக்கு இரண்டே இரண்டு பெயர்கள் தான் இருந்திருக்க வாய்ப்புண்டு. ஒன்று, அவன் பெயர் கருணை என்று இருக்க வேண்டும், இல்லை என்றால் அறம் என்று இருந்திருக்க வேண்டும் என்று அந்த கதையை முடிக்கிறார் பஷீர்.